வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பச்சை நிறத்தோட மகத்துவத்தையும் மருத்துவத்தையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் என்னோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நான் நிறைய நிறங்கள் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஏன்னா நம்ம நினைக்கலாம் நிறங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவமான, அஃப்கோர்ஸ் நிறங்கள் வந்து ரொம்ப முக்கியம் நம்மளோட வாழ்க்கையில. நிறங்கள் இல்லாத ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு கல்யாணமா இருக்கட்டும், ஒரு துக்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஒரு பை கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு கிஃப்ட் பண்றதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சில விஷயங்கள் எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா கூட ஏதாவது ஒரு இடத்துலயாவது கலரை பத்தி கரெக்டா நம்ம நினைக்காத ஒரு விஷயம் வந்து இருக்க முடியாது. ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது pachai niram. இதை வந்து நான் ஒரு ரெண்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் நான் உங்களுக்கு சொல்றேன். அதான் நான் சொன்ன மாதிரி மருத்துவமும் மகத்துவமும். மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு பச்சை ஒரு நிறம் வந்து ஒரு லைட், ஒரு லைட்ல பச்சை நிற லைட்ல இருக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி ஒரு pachai niram வந்து நம்மளுக்கு மனதளவுல என்னென்ன எண்ணங்கள் எல்லாம் கொடுக்குது. ஸோ மனமும் உடலும் கரெக்டா இருந்தா தான் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம சக்சஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நான் வந்து பச்சை நிறத்தோட மகத்துவத்தை பத்தி சொல்றேன். அதாவது மனதளவுல இது வந்து எப்படி ஆக்ட் பண்ணுது. ஏன்னா மனம் நல்லா இருந்தா தான் எல்லா வியாதிகளும் உடல்ல வந்து சரியாகுங்கிறது நான் மலர் மருத்துவத்திலையுமே நிறைய நான் சொல்லிட்டே இருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில நம்ம மனதை வந்து அமைதிப்படுத்துறதும், நம்மளுக்கு இருக்கிற ஒரு டென்ஷனை வந்து குறைக்கிறதும், அதே மாதிரி ஒரு செல்வ வளத்தை வந்து அதிகப்படுத்துறதும், அதுதான் முக்கியமான மகத்துவம். ஏன்னா மனம் சரியா இருந்தாலே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். ஸோ அந்த அடிப்படையில ஒரு அபண்டன்ஸ், ஒரு செல்வ வளம் அப்படின்னாலே ஜென்ரலாகவே நம்ம என்ன கலர் யூஸ் பண்றோம் அப்படின்னா pachai niram தான் உபயோகப்படுத்துறோம். ஸோ நிறைய மருத்துவம், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் பாருங்க, நிறைய டாக்டர் சர்ஜரி பண்றவங்க அப்போ அவங்க யூஸ் பண்றதுல கூட ஏன் வந்து கலருக்கு முக்கியத்துவம் இல்லை, எல்லாருமே டாக்டர்ஸா இருக்கிறவங்க படிச்சவங்க தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவ்வளோ படிக்கிறாங்க, எனக்கு வந்து மூட நம்பிக்கை, எனக்கு கலர்ஸ் எல்லாம் நம்பிக்கை கிடையாதுன்னா எதுக்காக அவங்க எல்லாருமே வந்து ஊதா நிறமும் பச்சை நிறம் மட்டுமே வந்து ஒரு ஒரு உடை வந்து அணிஞ்சிட்டு ஒரு சர்ஜரி பண்ண போறாங்க? அப்போ அந்த கலருக்கு கண்டிப்பா அந்த நம்ம இப்போ அவங்க பேஷண்ட்ஸ் அட்டன் பண்றாங்கன்னா அந்த கலர் வந்து பேஷண்ட்ஸை வந்து அமைதிப்படுத்தணும், அவங்களோட மனம் சாந்தப்படுத்தணும். அதை சுத்தி இருக்கிற எல்லாமே அந்த கலர்ல தான் அந்த ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள கூட இருக்கு. ஸோ அப்போ அந்த வகையில நம்மளுக்கு கிளியரா தெரியுது, pachai niram அப்படிங்கிறது நம்மளோட மனதை வந்து சாந்தப்படுத்துது. அதாவது பிட்யூட்ரி கிளாண்டையும் பீனியல் கிளாண்டையும் சாந்தப்படுத்துற ஒரு நிறம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து pachai niram தான். ஸோ அந்த ரெண்டு கிளாண்டையும் கரெக்டாக வச்சிருந்தாலே அதுதான் நம்மளோட மித்த எல்லா கிளான்ஸையும் தூண்டுது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கண்டிப்பான முறையில் இந்த ஒரு கலர் நம்மளோட ஹார்மோன் சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. நிறைய பேர் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க வந்து சீக்கிரமே இப்போ வந்து பெண் குழந்தைகள் வந்து ஏஜ் அட்டன் பண்ணி பெரிய பொண்ணு ஆயிடுறாங்க. இதை தடுக்கிறதுக்குலாம் ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டாங்க. ஸோ நிறைய அதுக்கு தனியாக வீடியோஸ் இருந்தாலுமே அவங்க வந்து அவங்களோட குழந்தைகளை வந்து அடிக்கடி வந்து ஒரு ஆறு வயசு ஏழு வயசுல இருந்தே பச்சை நிற விளக்கு லைட்டுக்கு கீழே வந்து அப்பப்போ அவங்க ரூம்ல பச்சை நிற படிக்கிற இடத்துல அந்த மாதிரி அப்பப்போ இல்லை night lamp night lamp actually pachai niram உபயோகப்படுத்தக்கூடாது. ஜென்ரலாக அவங்க டிவி பார்க்கும்போதோ அப்போல்லாம் அந்த ஒரு பச்சை நிற விளக்கு அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வரும். அந்த பி அந்த பீனியல் கிளாண்டும் பிட்யூட்ரி கிளாண்டும் ரொம்ப பேலன்ஸாக இருக்கும். ஸோ இதுவும் அவங்களோட பெரிய பொண்ணாகிற அந்த ஒரு ஸ்டேஜை வந்து நம்ம தள்ளி போடுற ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஸோ இந்த வகையில் நம்ம மனதை அமைதிப்படுத்துகிற ஒரு நிறம் வந்து பச்சை. அடுத்து நம்மளோட உடல் அளவில் என்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் உடல் அளவில் சொன்ன மாதிரி எண்டோகிரைன் நம்மளோட எல்லா எல்லா ஹார்மோன் எல்லா கிளான்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் சாந்தப்படுத்துகிற ஒரு நிறம் வந்து பச்சை நிறமாக இருக்குது. அடுத்து இதை வந்து அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ், அதாவது நம்ம உடம்புல வந்து எந்த விதமான அலர்ஜி ஏற்பட்டாலும், நம்மளுக்கு ஒரு சளி ஏற்பட்டாலோ, தும்மல், ரன்னிங் நோஸு, இல்லை ஒரு ஸ்கின்ல ஒரு அலர்ஜி, இந்த மாதிரி என்ன ஒரு அலர்ஜி ஏற்பட்டாலும் அதுக்கு உபயோகப்படுத்துகிற ஒரு கலர் வந்து க்ரீன் தான். ஸோ நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து சப்போஸ் இங்கே ஸ்கின் அலர்ஜி வந்து ரெட் கலரில் இருக்குது அப்படின்னா, இப்போல்லாம் ஹேண்டியாக வந்து ஒரு லைட் தெரப்பி மிஷின்லாம் இருக்குது. அதில் வந்து பச்சை நிறம் வச்சு நீங்கள் வந்து அந்த சிகப்பு கலரில், அதாவது சிகப்பு கலருக்கு ஆப்போசிட் எதிர் நிறமாகவும் இந்த பச்சை நிறத்தை வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்படி ஒரு அலர்ஜிலாம் வந்ததுன்னா நீங்கள் அந்த அலர்ஜி அந்த ஸ்கின் இஷ்யூ மேலே நீங்கள் இந்த லைட் தெரப்பி பச்சை நிறம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இச்சிங் வந்து உடனடியாக குறைந்து அந்த ஒரு கூல் ஆகிற தன்மையை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா இது வந்து அவ்வளோ அழகாக அலர்ஜிக் இஷ்யூக்கு வந்து ஒர்க் ஆகுது. இதே மாதிரி ஐபிஎஸ் நிறைய பேருக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மலம் போகுது, அது வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்குது அவங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டம். அவங்க எல்லாருமே கொஞ்ச நேரம் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது இந்த மாதிரி பச்சை விளக்குக்கு கீழே உட்கார்ந்துருந்தாலோ, மோஸ்ட்லி அவங்களோட அவங்கள சுற்றி பச்சை நிறமாக இருக்கிற மாதிரி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஐபிஎஸ் ஓட பிரச்சனைகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கிறத பார்க்கலாம். ஸோ ஏன்னா ஐபிஎஸ்ங்கிறது வந்து ஒரு அலர்ஜி தான். உடம்புல வந்து ஏதோ ஒரு விதமான அலர்ஜி வந்து அதனால உடலில் ஒரு ஆர்கன்ல இன்ஃப்ளமேஷன், வீக்கங்கள் ஏற்படுது. ஸோ நான் சொன்ன மாதிரி இன்ஃப்ளமேஷன், இன்ஃபெக்ஷன்ஸ் ரெண்டு இடத்துலையுமே பச்சை நிறம் வந்து ரொம்ப அழகாக ஒர்க் ஆகுது. ஸ்கின்ல இப்போ ஃபேஸில் ஏதாவது இரிட்டேஷன் இருந்தாலுமே பார்லர்ஸில் வந்து பச்சை நிறத்தில் வந்து ஃபேஷியல் பண்ணும்போது பச்சை நிறம் வச்சு தூண்டுறது மூலமாக அந்த ஸ்கார் டிஷ்யூஸ் வந்து சீக்கிரமே வந்து ரெஜுனேட் ஆகுது. அஃப்கோர்ஸ் அதுக்கு சில வேற கலர்ஸ் வந்து சேர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான இடத்துல இது எங்கே யூஸ் ஆகுதுன்னா பெயின், கண்டிப்பாக எந்த ஒரு இப்போ மூட்டு வலினாலும் இதே மாதிரி நீங்கள் க்ரீன் லைட் வச்சு மூட்டு வலி இருக்கிற இடத்துல நீங்கள் லைட் தெரப்பி கொடுத்தீங்கன்னா உங்கள் மூட்டு வலி, அதாவது இது வந்து சிம்டம்ஸை குறைக்குது. It's not அதோட அதோட ரூட் காஸை குறைக்குதுன்னு நான் சொல்லலை, அந்த வலியை குறைக்கிறதுக்கு அந்த pachai niram வந்து ரொம்ப அழகாக உபயோகப்படுது. அதே மாதிரி அப்போ அதே மாதிரி தான் மைக்ரேன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டெம்பிள் இந்த இடத்துலையும் இங்கே பிட்யூ இங்கே தான் நம்ம பிட்யூட்ரி தூண்டுறோம். ஸோ இங்கேயும் அந்த மாதிரி சின்னதாக ஹேண்டியாக வந்து ஒரு லைட் தெரப்பி வச்சு green color வச்சு நீங்கள் இங்கே தூண்டுறது மூலமாக உங்களோட மைக்ரேன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா அப்படி உங்களால் அந்த பெயின் குறையிறத வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். இதை வந்து அடுத்து அக்யூபஞ்சரோட ரீதியில பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விண்ட் டிசீஸ், அதாவது ஆகாயம் பூதம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை குறைக்குது. ஆகாய பூதம் சம்பந்தப்பட்டதுன்னா gall bladder and liver. Of course இந்த ரெண்டுமே வந்து டைஜஷன் ப்ராப்ளம், பித்தம், செரிக்காத உணவுகள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் கால் பிளாடரும் லிவரும் துணை புரியுது. ஸோ அதுலனால தான் மைக்ரேனும் வருது. அக்குபஞ்சர்ல மைக்ரேன்னாலே நாங்கள் நாங்கள் வந்து பாயிண்ட்ஸ் போடுறது எல்லாமே வந்துட்டு liver and gall bladder points தான். ஏன்னா அன்டைஜஸ்டட் ஃபுட் தான் மைக்ரேனை உண்டு பண்ணுது, ஆசிட் பேலன்ஸ், அந்த ஆசிட் டாக்ஸின்ஸ். ஸோ அதனால விண்டு சம்மந்தப்பட்ட ஆகாயம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் இந்த க்ரீன் லைட்டை ஏதா க்ரீன் லைட்டில் உட்கார்றது மூலமாகவோ க்ரீன் லைட் நிறைய பார்க்கறது மூலமாகவோ நம்ம வந்து கால் பிளாடர் இருக்கிற இடத்துல லைக் லிவர் கால் பிளாடரில் கொஞ்சம் நல்லா ஆயில் தடவி லைட் தெரப்பி க்ரீன் கொடுக்கறது மூலமாகவும் கொஞ்சம் அதை ஸ்மூதன் பண்ணி இந்த மைக்ரேன், அதே மாதிரி இங்கே பண்ணுறது மூலமாகவும் இந்த மைக்ரேன் வலிகளை வந்து நம்மளால் குறைக்க முடியும். ஓகே, அடுத்து வந்தீங்க அப்படின்னா இதை ஒரு கொஞ்சம் ஒரு சக்கராஸ் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஹார்ட் சக்கராஸ்க்குரிய ஒரு கலர். ஹார்ட் சக்கரா ஜென்ரலாகவே வந்து எதை எதை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா நம்மளோட லங்ஸ் அண்ட் ஹார்ட், அதாவது இது ரெண்டுமே ரத்த ஓட்டத்தோட சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ நம்ம உடம்புல அந்த க்ரீன் லைட் தெரப்பி எடுத்துக்கிறது மூலமாக ஹார்ட் சக்கராஸும் ஆக்டிவேட் ஆகி நல்ல ரத்த ஓட்டங்கள் இருந்தாலே நம்மளுக்கு நம்னஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இன்னொன்று, ஹார்ட் சக்கரா வந்து ஒரு அன்பு, ஒரு அன்பை கொடுக்கறது, ஒரு அன்பு விரிவடைகிறது, குற்றங்கள் பார்க்காம அன்பை கொடுக்கறதுக்குரியது தான் வந்து இந்த ஹார்ட் சக்கரா. ஸோ அது அதோட அடிப்படையில கூட இந்த மருத்துவர்கள் யார்கிட்டையும் விரோதம் காமிக்காம அவங்க வந்து காமனா இருக்கணும், உன்னை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற ஒரு அடிப்படையிலையுமே pachai niram அணிந்திருக்கலாம். அதுவுமே அதனோட பின்னணியில இருக்கலாம். மருத்துவருக்கு எல்லாருமே ஒண்ணுதான். ஸோ அப்படிங்கிறதும் என் முன்னாடி எல்லாரும் ஒண்ணு, எல்லாருக்கும் நான் அன்பு செலுத்துறேன் அப்படிங்கிறதையும் அந்த pachai niram வந்து குறிக்குது. ஸோ பச்சை இந்த அன்பு கொடுத்தாலும் நம்மளோட மனநிலைமையை காம் டவுன் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும், நம்மளோட லைஃப்ல வந்து அபண்டன்ஸ், ப்ராஸ்பரிட்டி, செல்வ வளங்கள் அது எல்லாமே வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். கோள்களோட அடிப்படையிலையும் சொல்றாங்க.
ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு நிறங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையிலையும் இந்த pachai niram வந்து செல்வ வளத்தை கொடுக்குது அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஸோ ஓகே, இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால இதை எப்படியெல்லாம் தூண்டலான்றதும் நம்ம சொல்லியாச்சு. நிறங்கள் லைட் உபயோகப்படுத்துங்க. ட்ரெஸ் நிறையா பச்சை நிறங்கள்ல நம்மளோட வண்ண வண்ண பச்சை நிற வண்ண ஆடைகள் அணியலாம். இது மாதிரி நம்ம வந்து பச்சை நிற கயிறு நம்ம கையில கெட்டலாம். நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்கு. ஸோ அந்த கிறிஸ்டல்ஸ்லாம் வந்து நீங்க பச்சை நிறங்கள்ல அணியலாம். இந்த மாதிரி உங்களோட லைஃப்ல நிறைய விஷயங்கள் டெய்லி வந்து பச்சை நிறங்கள் இருக்கிற மாதிரி உங்க ரூமை உங்க ரூமுக்கு அடிக்கிற கலர்ஸ் வந்து நீங்க பச்சை இருக்கலாம். வாக்கிங் போய் பச்சை நிற மரத்தடியில வந்து ரொம்ப நேரம் நீங்க உட்கார்ந்து நல்லா ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது அந்த பச்சை நிறத்தோட அந்த வைப்ரேஷன் எனர்ஜி, ஏன்னா கலர் அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து எனர்ஜியை பொறுத்து தான் வேலை செய்யுது. கலர் மூலமா கலர்ல இருந்து வர்ற எனர்ஜி நம்மளோட ஒவ்வொரு ஆர்கன்லையுமே வந்து எனர்ஜி இருக்கு. அதுதான் அக்குபஞ்சருடைய கொள்கை. ஸோ அந்த எனர்ஜியை தூண்டுது. அப்போ நல்ல ஒரு மரத்தடியில போய் உட்காரும்போது அந்த பச்சை நிற எனர்ஜி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது மூலமாகவும் நம்மளோட எல்லா ஆர்கன்ஸ், நம்மளோட மெயினாக நம்மளோட பிட்யூட்ரி அண்ட் பீனியல் வந்து தூண்டப்படுது. ஸோ இது மாதிரி எங்கெல்லாம் உங்களால் பச்சை நிறத்தை கூட்ட முடியுமோ அதை கூட்டிக்கோங்க. ஓகே, pachai niram வந்து ரொம்ப அதிகமாக போனால் எதுனா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னா ஆக்சுவலாக அதிகமாக போனால் சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஆனால் ரொம்ப கரு பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப டார்க் ஒரு க்ரீன் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு டார்க் க்ரீன் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஹெவியாக இருக்கிற அந்த டார்க் க்ரீன் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் ஹார்ட் சக்கராவே அதிகமானா என்ன பண்ணும், ஹார்ட் சக்கரா வந்து சொல்லிட்டோம் அன்பு மயம், எல்லார்கிட்டையும் ஒன்றா பழகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அதோட ஆப்போசிட் அப்படியே ரொம்ப ஒரு ஆப்போசிட்டாக போயிடும். ரொம்ப பொறாமை குணமாக வந்துடுறது, ரொம்ப வந்து செல்ஃபிஷாக இருக்கிறது, போட்டி பொறாமைகள் அதிகப்படுத்தப்படுறது, பழி வாங்குற உணர்வு வர்றது, இது எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக டார்க் கலர் பச்சை பார்க்கும்போது நம்மளுக்கு ஏற்படுதுன்னு உளவியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் டார்க் க்ரீன் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டான கலர்ஸ் எவ்வளோ தடவை எத்தனை தடவை பார்த்தாலும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் நம்மளுக்கு வரப்போகிறது இல்லை. ஸோ இனிமே நீங்கள் எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனால் கூட ஏன் இந்த இடத்துல green color use பண்ணுறாங்க, இவங்க ஏன் இந்த கலரை இப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏன் இதுக்கு வந்து வேற கலர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து இந்த விஷயமும் சரி உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, sales twenty five percentage thirty percent எழுதி போட்டால் ரெட்டு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நிறைய கடைகளில் வந்து மார்க்கெட்டிங் போர்டு சுற்றி இருக்கிற பெயிண்டிங்ஸ் பார்த்தா பிளாக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் எல்லாரும் காமனாக யூஸ் பண்ணுறாங்க? ஏதாவது ஒரு பின்னாடி ஒரு விஷயம் இருந்தால் தானே அப்படி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அட்ராக்ட் பண்ணிடும். அந்த பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா நம்ம கவனத்தை அதை திருப்பவே விடாது. பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணவே விடாது. அவங்க மார்க்கெட்டிங்லலாம் அப்படியே பிளாக் ட்ரெஸ் நிறைய பேர் போட்டிருந்தாங்களோ இல்லை பிளாக் கலர்லேயே எல்லாமே அந்த ஹேங்கர் எல்லாமே பிளாக்ல, பிளாக் போர்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அப்படி பார்த்தோன்னே விண்டோ ஷாப்பிங் பண்ணுறவங்களுக்கு அப்படி இது வேணுமா வேண்டாமா, இது கரெக்டாக கரெக்ட் இல்லையான்னு வந்து நம்மளால் லாஜிக்காக திங்க் பண்ணாமல் நம்மளை அப்படியே ஹைட் பண்ணிரும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி கலர்ஸ் கண்டிப்பான முறையில் நம்மளோட மனதளவுலையும் உடம்பளவுலையும் எஃபெக்ட் கொடுக்குது. ஸோ இது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்காம இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கலர்ஸை வந்து நீங்கள் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஈவன் ஒரு வாட்டர் கூட நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு க்ரீன் வாட்டர் பாட்டிலில் வச்சு அதை சார்ஜ் ஏற்றணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் போய் சன்லைட்டை வச்சிங்க அப்படின்னா, அதுவும் கிளாஸ் பாட்டில் க்ரீனில் வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அந்த க்ரீனோட எனர்ஜி வந்து சன்லைட் பட்டு உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் ஆகும். ஸோ இந்த விதத்துலையுமே நிறையா வந்து மெடிக்கல் சென்டர்ஸே இருக்குது. இந்த மாதிரி வந்து சார்ஜபிள் வாட்டர் கொடுத்து அதை மட்டுமே கொடுத்து க்யூர் பண்ணுற சில கிளினிக்லாம் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் இந்த மாதிரி க்ரீன் பாட்டில் சார்ஜ் அது மூலமாக சார்ஜ் பண்ண வாட்டரையும் நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு புதுவிதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.